சப்போட்டா ஜூஸ் எப்படி பண்ணுவது போடுவதுன்னு ஒரு டிப்ஸு. தேவையான அளவு சப்போட்டா பழம் எடுத்துக்கோங்க. செவ்வாழை ஒன்று போட்டுக்கோங்க, 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க, ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க, ஐஸ் கட்டி எடுத்துக்கோங்க, இனிப்புக்கு ஜீனி தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க, சர்க்கரை, வெண்ணிலா எசன்ஸு தேவையான அளவு ஒரு 2 சொட்டு விட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் இதுக்குள்ளே போடுவோம். இப்போது மிக்சியில் வந்து பால் ஊற்றிப்போம். அதுக்கப்புறம் ஜீனியை போட்டுப்போம். அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப் போட்டுப்போம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பழத்தில் இருக்கிற கொட்டையெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வாழைப்பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஏலக்காயை 2 ஏலக்காயை போட்டுக்கோங்க. இதுலேயே சேர்த்துக்கோங்க. சப்போட்டா பழத்தையும் இதுலேயே போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா அடிச்சிருங்க மிக்சியில். அடிச்சுட்டு காமிக்கிறேன் இருங்க. ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஜூஸ் அடித்து குடிச்சு பாருங்கள். செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வயிறுக்கு அல்சரு எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி சப்போட்டா பழம் ஒன்று ஒன்றா பிச்சு சாப்பிட்றதுக்கு மிக்சியில் எந்த பழமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிச்சிட்டிங்களா டக்குன்னு குடிச்சிடலாம், கடக்குன்னு. ஓகேவா? பாய் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்களும் தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. பாய்.